மானமுள்ள 1000 பேருடன் சண்டை போடலாம், மானத்தை பற்றி கவலைப்படாத ஒரே ஒருவருடன் சண்டை போடுவது சிரமமான காரியம்னு தந்தை பெரியார் சொன்னார். ஆனா அப்படி மானம் இல்லாத 2 பேர் தமிழ்நாட்டுல குழாயடி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பலம் வாய்ந்த திமுகவோட சண்டை செஞ்சு தமிழ்நாட்டுக்கு 2 முதலமைச்சர்களை தந்த கட்சி அதிமுக. பழனிசாமியை 3வது ஆளா சேர்க்க முடியாது. காரணம், அவர் மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகல. கூவத்தூர்ல முதலமைச்சர் பதவியை ஏலம் விடும்போது அதிக பணத்தை பிட் பண்ணி டேபிள் வழியா முதலமைச்சர் பதவிக்கு வந்தவர். தமிழ்நாட்டை தன் ஆட்சி காலத்துல அதல பாதாளத்துக்கு கொண்டு போனவர் ஜெயலலிதானாலும் அதிமுகவை சிந்தாம சிதறாம கட்டி காப்பாத்தினவர் ஜெயலலிதா. எம்ஜிஆர் இறந்தப்ப ராமாவரம், ராஜாஜி ஹால், இறுதி ஊர்வல வண்டின்னு சொந்த கட்சிக்காரங்களாலேயே பல அவமானங்களை சந்திச்சு அதிமுக தலைமை பொறுப்புக்கு வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரானவர். எம்ஜிஆர் இறந்தப்ப அவர் தலைமாட்டிலேயே ஜெயலலிதா 2 நாள் நின்னாங்க. நடுவுல 4 மணி நேரம் சாப்பிடலாம் போனாங்க. ஆனா அப்படி நின்னப்ப அவங்க கைகள்ல நிறைய நகை கீறல்கள் இருந்ததா நேர்ல பார்த்த பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க. அது அவங்கள எம்ஜிஆர் பக்கம் நிக்க கூடாதுன்னு அதிமுக தலைவர்களே கையை பிடிச்சு வலுக்கட்டாயமா இழுக்கும் போது ஏற்பட்ட காயங்கள்னு சொல்லப்பட்டுச்சு. அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை ஆட்டைய போட்டு கட்டி காப்பாத்துனா அதுக்கு தலைவரா வந்த பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? தேர்தலில் நின்று டெபாசிட் வாங்கவே வழி இல்லாத சில பூத்கள்ல முட்டை 1, 2ன்னு ஓட்டு வாங்கிட்டு இருக்கிற பாஜக கூட அதோட தலைவர்னு சொல்லப்படுற அண்ணாமலை கூட குழாயடி சண்டை போட்டுட்டு இருக்காரு. சரி, சண்டை போட்டாரே, ஜெயிச்சாரானா? அதுவும் இல்ல. பழனிசாமி ஒரு தற்குறி தலைவர்னு ஒரு தற்குறி கிட்டயே திட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த லட்சணத்துல Edappadi என்னும் ஆளுமைன்னு வேற காசு கொடுத்து இவருக்கு போஸ்டர் அடிச்சாங்க. சும்மா போன ஓனான பிடிச்சு வேட்டிக்குள்ள விட்ட கதையா இந்த பஞ்சாயத்துக்களை ஆரம்பிச்சதே நம்ம பழனிசாமி தான். ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை உழைத்து தலைவர் பதவிக்கு வந்தாரான்னு இவர் கேட்க,
எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள், உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் தான்.
அண்ணாமலைக்கு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு ஈகோ டச் ஆயிடுச்சு. வேற யார் கேட்டிருந்தா கூட அண்ணாமலைக்கு இவ்வளவு கோபம் வந்திருக்காது. கூவத்தூர் பழனிசாமி கேட்டதுதான் அவருக்கு உச்சக்கட்ட கோபத்தை உண்டாக்கிடுச்சு. ஏன்னா பழனிசாமி வரலாறு அப்படி. பழனிசாமி மேதின வாழ்த்து சொன்னாலே நமக்கு கோபம் வரப்ப அண்ணாமலையை பார்த்து உழைச்சாணி தலைவரானு கேட்டா அது கொஞ்சம் சங்கடம் தானே. அண்ணாமலை ஜெயலலிதா ஒரு ஊழல் தலைவர், அதிமுக ஒரு ஊழல் கட்சின்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பதில் சொல்றேன்னு ஊழல் கட்சின்னு சொல்றீங்களே, கூட்டணியில இருந்தீங்களே அப்ப ஊழல் கட்சின்னு தெரியலையான்னு கேட்கிறாரு.
அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஏன் அண்ணா திமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டியே அப்பெல்லாம் தெரியலையா? 2021 எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிட்டீங்க, சொந்த தொகுதியிலே தோத்து போயிட்டீங்களா?
அதிமுகவை ஊழல் கட்சின்னு அண்ணாமலை சொன்னா பழனிசாமியால நாங்க ஊழல் கட்சி இல்ல, ஜெயலலிதா ஊழல்வாதி இல்லைன்னு சத்தமா சொல்ல வாய் வரமாட்டேங்குது. ஏன் அப்ப தெரியலையான்னு கேட்டா ஆமா நாங்க ஊழல் கட்சி தான் ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்கு. இந்த பிரஸ் மீட்டை பார்த்தா அண்ணாமலைக்கு மேஜிக் காளான் சாப்பிடாமையே கிரு கிருன்னு வந்துருச்சு போல. பதில் சொல்றேன்னு பழனிசாமியை கொஞ்சம் கூட மதிக்காம நீ வா போன்னு டீல் பண்ணாரு.
2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிணத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள்.
பழனிசாமிக்கும் நமக்கும் 1000 வாய்க்கா தகராறு இருந்தாலும் அவர் வெள்ளமண்டியிலிருந்து எம்எல்ஏ, அமைச்சர், முதலமைச்சர்னு கொஞ்சம் அரசியல் அனுபவம் கொண்ட மனுஷன். அவரை நேத்து முளைச்ச அரசியல் காளான் அண்ணாமலையெல்லாம் இப்படி டீல் பண்றது நமக்கே பாவமா பரிதாபமா தான் இருக்கு. கூவத்தூர்ல எம்எல்ஏக்களுக்கெல்லாம் மாச சம்பளம் கொடுத்து தானே ஆட்சியில இருந்தீங்கன்னு இன்னொரு உண்மையையும் போட்டு உடைச்சாரு அண்ணாமலை. கூவத்தூர்ல முதல்வர் பதவி ஏலம், ஊழல் லஞ்சம் வாங்கும் ஆட்சி, அதை கேட்காம இருக்கிறதுக்கு டெல்லிக்கு சலாம்னு 4 வருஷம் அதிமுகவும் பாஜகவும் அடிச்ச கூத்துக்களை அந்த கட்சி தலைவர்களே மேடை போட்டு மைக்கில் சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு பிடிச்ச கேடுகாலம் தான். கடைசியா Edappadi என்னும் ஆளுமைய பொது மேடையிலேயே தற்குறின்னு சொன்னாரு அண்ணாமலை.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த Edappadi பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு Edappadi பழனிசாமி என்கின்ற எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
பழனிசாமி ஒரு தற்குறி தான்னு தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். ஆனா அவர் இருக்கும் பதவி எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த பதவி, அதுக்குன்னு கொஞ்சமா பேருக்காச்சும் மரியாதை இருக்கு. அதையும் இது மாதிரியான பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத குழாயடி சண்டைகள்ல காத்துல பறக்க விடுறாரு பழனிசாமி. இவ்வளவு கலைவரங்களுக்கு பின்னாடியும் அவர் வாயிலிருந்து மோடினோ amitshah னோ வார்த்தைகள் வரமாட்டேங்குது. வார்த்தைக்கு வார்த்தை அம்மா ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சிம்பாரு. ஆனா அண்ணாமலை ஜெயலலிதாவை ஒரு ஊழல்வாதின்னாரு, அப்புறம் இந்துத்துவா கொள்கைகளை கொண்டவர்னாரு. தமிழ்நாட்டுல ஒருத்தரை இந்துத்துவான்னு சொல்றது பெரிய கெட்ட வார்த்தை. ஆனா பழனிசாமிக்கு மானம் சூடு சொரணை எதுவும் இல்லாம தேமேன்னு மிச்சர் தின்னுட்டு இருந்தாரு. தமிழ்நாட்டுல modi பேரை சொன்னா உளுர ஓட்டும் விழாது. அதனாலதான் அண்ணாமலை கரூர்ல போட்டியிட்டப்ப modi பேரெல்லாம் பெயிண்ட் வச்சு அழைச்சிட்டு அம்மா ஆசி பெற்ற வேட்பாளர்னு எழுதிக்கிட்டாரு. அதையே தான் மோடியும் செஞ்சாரு. modi வந்திருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்காம தேர்தல் பொதுக்கூட்டம் எல்லாத்துலயும் அம்மா எம்ஜிஆர்னு அதிமுக காரங்க பேரை சொல்லி ஓட்டு கேட்டாரு. வழக்கம் போல அப்பையும் Edappadi மிக்சர் தின்னாப்ல. கூடுதலா அது எங்களுக்கு பெருமை தான்னாரு. விளைவு modi அம்மா எந்த பேரும் அவங்கள காப்பாத்தாம ரெண்டு கட்சியும் மாறி மாறி டெபாசிட்டை இழந்தாங்க. தமிழ்நாட்டுல அம்மா ஆட்சி நடக்கும் போதே போயஸ் கார்டன் வீட்டுக்குள்ள வருமான வரித்துறை ரைடு நடந்துச்சு. அப்ப தமிழ்நாட்டின் உள்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்த பழனிசாமி அந்த ரைடுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாரு. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பதவிங்கிறது அமைச்சர் பதவிக்கு நிகரானது. ஆளும் அரச முதலமைச்சரை கேள்வி கேட்கிற இடம் அது. ஆனா அதெல்லாம் நமக்கு எதுக்குன்னு ஆடு அண்ணாமலைக்கும் பாஜகவில் இருக்கிற அவரோட 4-5 அல்லக்கைகளுக்கும் பிரஸ் மீட் வச்சு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர். ராமாவரம் தோட்டத்துல எம்ஜிஆர் ஆடு, மாடு, கோழி, நாய், கரடி, சிங்கம் எல்லாம் வளர்த்தாரு. அந்த அனிமல்ஸை கவனிக்கவே தனியா டாக்டர்லாம் இருந்தாங்க. அதே மாதிரி ஜெயலலிதாவும் போயஸ் கார்டனுக்குள்ள நிறைய நாய் வளர்த்தாங்க. அந்த நாய்களை எல்லாம் தன்னோட குழந்தைகள்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட வேலைக்காரங்க போயஸ் கார்டனுக்குள்ள சகஜமா போயிட்டு வருவாங்க. ஆனா கட்சிக்காரங்க யாருக்கும் உள்ள அனுமதி கிடையாது. வெறும் 4 அமைச்சர்கள் மட்டும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உள்ள போயிட்டு வெளியே வரலாம். அந்த 4 பேர்லையும் பழனிசாமி அப்ப கிடையாது. அப்படி இருந்த இந்த சிலுவம்பாளையத்துக்காரர் இன்னைக்கு அந்த கட்சியோட தலைவராகி என்னையா உள்ள விட மாட்டேன்னு சொல்றீங்கன்னு அதிமுகன்ற கட்சியை செங்கல் செங்கலா அடிச்சு உடைச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மொத்த சண்டையிலையும் நமக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல்ல தற்குறினா அது seeman மட்டும்தான். ஆனா அந்த போஸ்டுக்கு நம்ம பரிதாப பழனிசாமியும் போட்டிக்கு வந்துட்டாரு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.